ரெண்டு அடி வேணாலும் அடிச்சுக்க, இதுல இதில் நெருக்காது நம்மளை. நாம தான் ஆடுறோம், நான் தான் பிடிச்சி கொடுக்குறேன். பூரா கறக்காது. உட்காந்து கறக்க முடியும். அது ஓச்சா காசே வேண்டாம் போதுங்களா? ஓச்சா காசு ஒரு ரூபாய்க்கு கூட வேண்டாம் போதுங்களா உங்களுக்கு?
அண்ணா வணக்கம்.
வணக்கம்ங்க.
இன்னைக்கு வந்து கருங்கல்பாளைய சந்தை விலை நிலவரமெல்லாம் எப்படி போயிட்டு இருக்குங்க?
இன்னைக்கு மாடு நிறைய வந்திருக்குங்க. வியாபாரம் நல்லா ஜோராக நடக்குது.
சரிங்க.
நிறைய மாடு வந்துச்சு. இன்னைக்கு நமக்கும் கஸ்டமர் நிறைய வந்தாங்க. இருந்தாலும் நம்ம டேஸ்ட்டு கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. இல்லை ஓரளவுக்கு எடுத்துருக்குறோம்.
ஓரளவுக்கு எடுத்திருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்
எடுத்த மாடு எல்லாமே அப்பப்போ டக்கு டக்குன்னு ஏற்றிட்டீங்களாட்டு இருக்குது.
ஆமாம். பாதி ஏற்றாலும் சும்மா தான் நிற்கிது.
அப்புறம் சில பேர் வீடியோ எடுக்க மாட்டேன்னு சில பேர் மூஞ்சி காட்டுறக்கே பயந்துட்டு வரலைங்கன்னு வெக்கப்பட்டு போயிட்டாங்க.
அது என்னமோ உங்கள் கேமரா கண்டா மக்களுக்கு பயமாக இருக்க மாட்டேங்குது.
சரி சரிங்க. இப்போ வந்து ரெண்டு மாடு கையில் இருக்கு, இதை பற்றி மட்டும் பார்த்துடலாங்களா?
பார்த்துக்கலாங்க.
இது ரெண்டுமே கண்ணு மாடுங்களா?
இது கண்ணு மாடுங்க, அதுவும் கண்ணு மாடு. இப்போ தான் ரெண்டு பல்லு, இப்போ தான் மடி விட்டுருக்குது.
இது பால் கறந்துட்டு இருக்கிறதுங்க.
இதுங்க இது கடமுளப்புங்க. ரெண்டாவது ஈத்து இல்லை மூணாவது ஈத்தாக இருக்கும். வந்து இதுன்னு வச்சுக்கோங்களேன்.
இது வந்து பால் அளவெல்லாம் எத்தனை கொடுக்கணும்?
இது ஒரு 20 லிட்டரு கறக்குங்க. 20 22 லிட்டரு கறக்கும். பையன் புதுசு, இப்போ தான் கறந்து பழகிட்டு இருக்கிறான்.
பையனா?
பையனான்னு பார்க்குறீங்க, அதான் பிள்ளையா?
சின்ன பையன் மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க, அதான் கேட்டேன். இது வந்து 20 லிட்டர் கறக்கு. எந்த ஊருக்கு போகுதுண்ணா?
இது இங்கே லோக்கல் திருச்செங்கோடுங்க.
திருச்செங்கோடு.
ஆமாங்க.
இப்போ வந்து வாங்கிட்டு போறவங்க அவர் தானுங்களா?
இவர் தான். இவர் நம்ம பழைய கஸ்டமர். எனக்கு தெரியல, இடையில சொல்ல காட்டி தான் தெரிஞ்சிச்சு. நம்மக்கிட்ட ஆல்ரெடி ரெண்டு மாடு வாங்கிட்டு போயிருக்காரு. பேச்சு போல சொல்ல மாட தான் தெரிஞ்சு, ஓ பழைய கஸ்டமர் தானே அப்படின்னு நினச்சிக்கிட்டேன்.
சரி சரி. அண்ணா வணக்கம்.
வணக்கண்ணா.
நீங்க வந்து திருச்செங்கோட்டிலேருந்து வரேன்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்கண்ணா.
இதுக்கு முன்னாடி இவர்கிட்ட வாங்கின மாடுகள்லாம் எப்படி இவர் சொன்ன அளவுக்கு பால் அளவெல்லாம் கரெக்டாக கொடுத்ததா?
கரெக்டாக கொடுத்தீங்கண்ணா.
கரெக்டாக கொடுத்தது.
கொடுத்தனா நம்பி வந்திருக்கிறோம். ரொம்ப அது ஃபோன் பண்ணாமல் வந்துக்கிறேன் நம்பிக்கையில்
கொடுத்தங்காட்டி தான் நம்பி வந்திருக்கீங்க. சரிங்க. எப்படி நீங்க எதிர்பார்த்த விலைக்கு முடிச்சு தர்றாரா?
கொடுத்துறாரு.
முடிச்சு தர்றாரு. சரி, இந்த மாட்டுல வந்து எத்தனை ரூபா மிச்சம் பண்ணி கொடுத்துருப்பாரு?
மிச்சம் பண்ணுறதுனால சொல்ல முடியாதுங்க. நாங்கள் அலைஞ்ச அழகைக்கு இந்த மாடு வாங்கினதே பெருசு.
அப்பெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது.
வாங்கினதே பெருசு.
ஆமாம்,
ஏங்க என்ன ஆச்சு?
ரெண்டு மாட்டுக்கு வந்தாரு, நான் ஒன்று தான் வாங்கி கொடுத்தேன். அடுத்த மாடு அடுத்த வாரம் வாங்கிக்கலாம் தாட்டி விட்டேன், லோக்கல் தானே அப்படின்னு. எவ்வளோ நேரம் சுற்றிக்கிட்டே தான் இருந்தோம். இன்றைக்கி நாங்கள் சுற்றின பாடு பயங்கரம். அதுதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், என்ன பழனி போயிருப்பேன் சுற்றணும் சுத்துக்கு.
எதிர்பார்த்த டேஸ்ட்டுக்கு எதுவும் வரல.
ஆமாம் ஆமாம். இது நம்ம கஸ்டமருக்கு அதுக்கு தகுந்த நம்ம கிட்ட அழகு இருக்க அளவு மீடியம் கிளாஸு எல்லோரும் வருவாங்க. அவங்கவுங்களுக்கு தகுந்தவே செட் ஆகணும்ல. நம்மக்கிட்ட வரவங்க யாருமே தலைச்சனை விரும்புறதில்ல. எல்லாம் ரெண்டாவது ஈத்து மூணாவது ஈத்து அப்படி தான் எதிர்பார்க்குறாங்க. அதுக்கு தகுந்த நல்லா குணத்தில் மாடு சிக்க மாட்டேங்குது. அதனால நல்லா தொலைவை பிடிச்சி நீங்கள் வாங்கியிருக்கிறோம். ம்.
சரி ஓகேங்க, இதையும் கொண்டு போய் பக்குவமாக வளர்த்துங்க.
ஆ.
பண்ணையா வைக்க எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்கிறோம். ரொம்ப நன்றிங்க.
ஓகே ஓகே, நன்றி நன்றி.
ஆ நன்றி.
நீங்கள் எப்படி விவசாயியா வியாபாரிங்களா?
விவசாயி தானா?
விவசாயி தான்.
விவசாயி தான். நம்ம
எத்தனை மாடுகள் வச்சிருக்கீங்க?
ஏதோ 4 மாடு இருக்கு.
4 மாடு.
இருக்கு.
ஓகே. இப்போ உண்மையிலே அங்கே அடல்ட் ஆகிற மாதிரி வாங்கி கொடுத்துருக்காரா?
ஆ வாங்கண்ணா.
ஆமாங்க, வாங்கி கொடுத்துக்கிறாரு.
வாங்கி கொடுத்துருக்காரு. இது வந்து இப்போ இவங்க பேசிக்காக சொல்கிற பாலளவோட அங்கே கொண்டு போனால் கம்மியாக கறக்குமா எச்சா கறக்குதா?
அது நம்ம போகிற தீனி தாங்க இருக்குது எல்லாமே.
தீனி பொறுத்தா. ஏன்னா நிறைய பேர் சொல்கிற ஒரே ஒரு கம்ப்ளைண்ட், சந்தையில் 20 லிட்டர் 30 லிட்டருங்கிறாங்க.
தீனி பொறுத்தான்.
கடைசியில் பார்த்தோம்னா நான் கொண்டு போனோன்னே 3 லிட்டரு. இப்போ 2 வாரத்துக்கு முன்னாடி ஒரு பையன் வந்து கதை கதையாக சொன்னேன் அப்படி. அதனால தான் கேட்குறேன்.
சும்மா கொண்டு போய் கட்டி போட்டால் வராதுங்க. இது நான் பாகுபாடு பண்ணணும்.
ஆ
கொண்டு போய் பக்குவம் பண்ணால் பொறுமை வேணும்.
பக்குவம் பண்ணணும், பொறுமை வேணுங்க இன்னைக்கு.
அதுக்கு தீனி வாங்கி போடணும், தீவனம் போட்டாகணும்,
ஆமாம்,
சரி சரி.
அப்போ தான் கறக்கும்.
இப்போ நம்ம சொல்கிற 20 லிட்டர் கறக்குதுன்னா நம்மளும் ஒன்றும் ஜோசியம் பார்க்கல, அது சாமி இல்லை, அது இவ்வளோ கறக்குன்னு ஒரு அனுபவத்தை சொல்கிறோம். நம்ம சொன்னதுக்கு மேலேயும் கறக்கும், கம்மியும் கறக்கும். அது ஒரு இன்னைக்கு போகிற மாதிரி உடனே நாளைக்கு நாளான்னைக்கு கறக்கும்னு சொல்ல முடியாது. ஒரு வாரம் ஆகும்.
இந்த ஏரியா செட் ஆகும்.
ஆமாம், ஒரு வாரம் ஆகும். அப்புறம் இவங்க போடுற தீனியெல்லாம் செட் ஆகணும்.
அது நம்ம போகிற தீனி பொறுத்து தாங்க அது.
அதனால் கொஞ்சம் ஆக்க பொறுத்தவங்க ஆறவும் பொறுக்கணும். ஆமாம்,
சரி ஓகே,
மாடு வாங்கினவங்க அதுக்கு தகுந்த பொறுமையாக இருந்தால் தான் பால் ஈல்டு எடுக்க முடியும்.
ரொம்ப நன்றி.
ஆ நன்றிங்க.